எல்லாரும் ஜூஸ் எடுத்துக்கங்க. மேனகா, எனக்கு ஜூஸ் எல்லாம் வேண்டாமா. எக்கா அப்படி சொல்லாதீங்க, எடுத்துக்கிடுங்க. எடி, நீ குடிக்கலையா ஜூஸ்? நான் ஜூஸ் முதல்ல குடிச்சிட்டேம்மா, நீங்க குடிங்க. ரேவதி, ஜூஸ் குடி, நல்லா தான் இருக்கும். எங்க மைனி கையால ஜூஸ் குடிச்சா நல்லா தான் இருக்கும். குடிமா, குடி குடி. அடியே ரேவதி, எங்க வீட்ல வந்து எல்லார்கிட்டயும் நல்ல பேர் எடுக்கணும்னா வந்திருக்க. குடி டீ ஜூஸ நல்லா குடி. வாட்டம் இன்னையோட க்ளோஸ். மோதிரமா வாங்கிட்டு வந்திருக்க, தங்க மோதிரம். அதுவும் ஏன் மைனிக்காரிக்கு. என்கிட்ட நாத்தனார் குசும்புன்னு என்ன ஏமாத்திக்கிட்டு ஏன் மைனிக்காரி கிட்ட நல்ல பேர் எடுக்கலாம் வந்திருக்கா. குடி டீ ஜூஸ, சீக்கிரமா குடி. குடுமி, வாட்டம் இனிமேல் என்கிட்ட எல்லாம் செல்லாது டீ. என்ன ஒரு மாதிரி வருது, தலை சுத்துற மாதிரி இருக்கு. எம்மா,
இது
ஐயோ, எங்க அம்மாவுக்கு என்ன ஆச்சு? என்ன ஆச்சு? எந்திரிங்க.
என்னாச்சு மேனகா?
என்ன மைனி, எங்க அம்மாவுக்கு என்னாச்சுன்னு என்கிட்ட கேக்கீங்க? ஏக்கா ஏக்கா பரிமளாக்கா எந்திரிங்க, கண்ணை முழிச்சு பாருங்கக்கா. ஐயோ, என்னாச்சுன்னு தெரியலையே எங்க அம்மாவுக்கு. இவ்வளவு நேரம் நல்லா சிரிச்சு தானே பாட்டு பேசிக்கிட்டு இருந்தாங்க, இப்ப திடுதிப்புன்னு கீழே விழுந்துட்டாங்க.
இது இது எந்திரிங்க. இது
ஏன் மேனகா, எதுக்கு இப்படி நின்னுகிட்டே இருக்கா? போய் தண்ணி எடுத்துட்டு வா. சரிக்கா.
என்னாச்சுக்கா எங்க அத்தைக்கு? இவ்வளவு நேரமா நல்லா தானே பேசிக்கிட்டு இருந்தாங்க.
ஆமா Chinnaponnu, இவ்வளவு நேரமா நல்லா தான் பேசிக்கிட்டு இருந்தாங்க, என்னாச்சுன்னே தெரியலையே. கண்ணை முழிச்சு பாருங்க.
ஐயோ, எங்க அத்தைக்கு என்னாச்சுன்னு தெரியலையே.
தண்ணி வச்சுட்டு சும்மா நின்னுட்டு இருக்க, உங்க அம்மா முகத்துல தண்ணியை தொளி. சரிக்கா. ஏக்கா ஏக்கா பரிமளாக்கா எந்திரிங்க.
ஐயோ, முகத்துல தண்ணியை தெளிச்சும் எங்க அத்தை கண்ணு முழிச்சு கூட பாக்கலையே.
எம்மா, என்ன விட்டு போயிட்டியாம்மா? ஏன் மேனகா, ஏன் இப்படி சொல்லுற? பின்ன என்னக்கா, எங்க அம்மாவை எத்தனை நேரம் எழுப்பி பார்த்தாச்சு, தண்ணியும் முகத்துல தெளிச்சு பார்த்தாச்சு, எங்க அம்மா எந்திரிக்கவே மாட்டேக்கா வல்லாக்கா. வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காத.
என்ன மேனகா இது, வெள்ளிக்கிழமை அதுவுமா இப்படி அபசகுணமா பேசிக்கிட்டு இருக்கா?
அப்ப சனிக்கிழமை இதே மாதிரி பேசுனா சரியா மைனி? செய்யற வேலையெல்லாம் செஞ்சுபிட்டு கடைசியில நான் அபசகுனமா பேசுறேன்னா சொல்லுதியே. மைனி, என்ன பேசிக்கிட்டு இருக்கிய? பேசாம இருங்க. நான் எப்படி ரேவதி பேசாம இருக்க முடியும்? இது எங்க அம்மா, உங்க அம்மாவோ உங்க பெரியம்மாவோ இல்ல. மைனி, எங்க அம்மா உங்களுக்கு என்ன பாவம் பண்ணினாவோ? நல்லா இருந்த எங்க அம்மாவை இப்படி ஒரேடியா சோழிய முடிச்சிட்டேல. என்ன இவ பைத்தியக்காரி எனக்கு பேசிட்டு கிடக்கா?
மேனகா, ஏன் மேல எனக்கு இப்படி பழிய போட்டுக்கிட்டு இருக்கா? நான் என்ன பண்ணுனேன்?
நீங்க என்ன பண்ணுனீங்களா? உங்களுக்கு தெரியாமலா வழி இருக்கும். அம்மா கருப்படி மயங்கி விழுந்து கிடக்காவோ, சின்ன பொண்ணுக்கு மேலேயே பழிய சொல்லிக்கிட்டு இருக்காளா. இவ இதுக்கு நேரம் உங்க மாமியார் வீட்டுல இருந்து கிளம்பி வந்திருப்பா போலுக்கு. ஏன் மேனகா, அதெல்லாம் அப்புறம் பேசிக்கிடலாம். உங்க அம்மா மயங்கி கிடக்கா, உள்ள முதல்ல ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போவோம். வேண்டாம்க்கா, எங்க அம்மாவுக்கு தான் சோலி முடிஞ்சு போச்சே, இனி ஆஸ்பத்திரியில கொண்டு போய் காட்டி என்ன பிரயோஜனம்? வாய மூடு முதல்ல. நல்லா இருக்கப்பட்ட மனுஷே சோலி முடிஞ்சு போச்சுன்னு சொல்லிட்டு இருக்க. உங்க அம்மா ஒண்ணு ஒரேடியா போகல, மயங்கி தான் விழுந்து கிடக்காவோ. வாய்க்கு வந்தபடி எல்லாம் இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டு இருக்கா. ஆளை பாரு ஆளை. ஏக்கா, நீங்க என்ன என்ன வேணாலும் சொல்லுங்கக்கா, ஆனா என் சோகம் என்னோடதான் இருக்கும். ஆமா, பெரிய சோகம். அதுக்குன்னு உன் வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காதானே? சும்மா மயங்கி கிடக்கப்பட்டவங்கள செத்து போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு கிடக்க. மைனி, உங்களுக்கு இப்ப நிம்மதி தானே? எங்க அம்மா ஒரேடியா போய் சேர்ந்துட்டாவோ. எங்க அம்மாவை இந்த நிலைமைக்கு ஆக்கணும்னு தான் இவ்வளவு நாளா எங்க அம்மா மேல அப்படியே பாசமா இருக்க மாதிரி மாமியார் மருமகளும் ஒத்துமையா இருந்த மாதிரி நடிச்சேடோ.
மேனகா, என்ன சொல்லுத நீ?
எனக்கு தெரியும் மைனி, எனக்கு எல்லாமே தெரியும். நீங்க நடத்தப்பட்ட நாடகமும் எனக்கு தெரியும். கடைசியில எங்க அம்மாவை இப்படி ஆக்கி விட்டேல. இனி எனக்குன்னு யாரு இருக்கா?
இங்க பாரு மேனகா, இவ்வளவு நேரமா நீ பேசிக்கிட்டு இருந்ததை நான் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன். சும்மா உன் வாய்க்கு வந்தபடி இஷ்டத்துக்கு பேசாத. என்னமோ நான் எங்க மாமியார கொலை பண்ண மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்க.
அம்மா, அப்படிதானே பண்ணி போட்டியே? என் மைனிக்காரி சரியான கூறு கட்டவ. நிலைமை தெரியாம எல்லாருமே பழி போடல குறியா இருந்துகிட்டு இருக்கா. ஹலோ, ஹாஸ்பிடலா? எம்மா, நீ பாசமா நினைச்ச உன் மருமகளே உன்னை போட்டு தள்ளிட்டாளே. இத நான் யாருகிட்ட போய் சொல்லுவேன்? யாருமே நம்ப மாட்டாவளம்மா. என் மைனிகாரி அந்த நடிப்புலாம் நடிச்சு வச்சிருக்கா. இவ்வளவு நேரமா நல்லா இருந்தியம்மா, கலகலான்னு பேசிக்கிட்டு இருந்தியே. ஜூஸ குடிச்ச ஒரே நிமிஷத்துல இப்படி பட்டுன்னு போயிட்டியம்மா.
ஜூஸ குடிச்ச உடனே எங்க மாமியாரு பட்டுன்னு போயிட்டாவளா?
உனக்காகவே என் மைனிகாரி ஏற்கனவே ஜூஸ கலக்கி வச்சிருந்தாளம்மா. உன் மருமகளை பத்தி நல்லா தெரியாம என் மருமவ தங்கம் கடைஞ்சி எடுத்த தங்கம் வைரம்னு கொஞ்சிட்டு கிடந்த. இப்ப கடைசியில உன் நிலைமைய பாத்தியாம்மா? உன் வாயால செல்லம்மவளே செல்லம்மவளேன்னு என்ன கூப்பிடுவியம்மா. உன்னையும் என்னையும் சதி பண்ணி என் மைனிகாரி பிரிச்சு வச்சுட்டாளம்மா, பிரிச்சு வச்சுட்டாள. இப்ப என்னடான்னா நல்ல பிளான் பண்ணி என்கிட்ட இருந்து உன்னை ஒரேடியா பிரிச்சுட்டாளம்மா.
ஐயோ, என் சம்மந்திக்காரி என் மேல வீணா பழிய போடுதா?
மைனி, சும்மா இப்படி புலம்பிட்டு இருக்கத விட்டுட்டு முதல்ல வழிய விடுங்க. ரேவதி, பாத்தியா என் நிலைமைய? முதல்ல வாயை மூடிட்டு வழிய விடுங்க. அத்தைய ஹாஸ்பிடலுக்கு கூட்டிட்டு போகணும். வேண்டாம் ரேவதி, ஹாஸ்பிடலுக்கெல்லாம் ஒண்ணு வேண்டாம். எங்க அம்மாவுக்கு ஜாலியே முடிஞ்சு போச்சு. இனி என்னத்துக்கு? நல்லா இருக்கப்பட்ட மனுஷே சாவடிச்சிருவோம் போலுக்க. ரேவதி, நீ வாமா, நம்ம தூக்கிட்டு போவோம். சரிக்கா. எம்மா, என்ன பெத்த தாயே. Chinnaponnu, நீ ஏன் இப்படி நிக்க? வா போவோம்.
சரிக்கா.
எம்மா, ஜூஸ் மாறி போயிட்டே.
எம்மா, உன்னை இந்த நிலைமையில பாக்கிறதுக்காமா நான் இருக்கேன். இந்த நிலைமைக்கு உன்னை ஆக்குன என் மைனிகாரிய நான் சும்மா விட மாட்டேமா, நான் சும்மாவே விட மாட்டேன்.
ஏக்கா, நான் எங்க மாமியாரை எதுவுமே பண்ணலக்கா.
நீ வேற பேசாம இரு Chinnaponnu. உன் சம்மந்திகாரிய பத்தி நமக்கு தெரியாமலா இருக்கு. நீ எதுவும் பண்ணலன்னு எனக்கும் தெரியும். உங்க மாமியாருக்கு லேசா மயக்கம், அவ்வளவுதான். டாக்டர் இப்ப வந்து பார்த்து சொல்லுவார், நீ கொஞ்சம் அமைதியா இரு.
இல்லக்கா, எனக்கு என்னவோ பயமா இருக்கு. இவ்வளவு நேரமா எழுப்பி எங்க மாமியார் எழும்பவே இல்லக்கா.
சொல்லதை கேளு Chinnaponnu, இப்படி எல்லாம் ஒண்ணும் பயப்படாத. உங்க மாமியாருக்கு எதுவும் ஆகாது.
யாருமாங்க, என்னமா வேணும் உங்களுக்கு?
டாக்டர், எங்க அம்மா.
உங்க அம்மா அங்கதானமா இருக்காங்க, கூட்டிட்டு போக வேண்டியதுன்னு என்கிட்ட எதுக்கு கேக்கீங்க?
இவரு டாக்டரா இல்லனா டாக்டர் வேஷம் போட்டு வர. டாக்டர், எங்க அத்தை வீட்ல மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க, அதனால தான் ஹாஸ்பிடலுக்கு கூட்டிட்டு வந்திருக்கோம். அவங்களுக்கு என்னாச்சு ஏதாச்சுன்னு பாருங்க.
ஓ அப்படியாமா, சரி சரி, நான் பாக்குறேன். நீங்க எல்லாரும் வெளியே போய் நில்லுங்க.
டாக்டர், நான் எங்க அம்மா கூடவே இருக்கேன் டாக்டர்.
ஓ, நீங்க இந்த பாட்டியோட மகளா? சரி, அப்ப நீங்க மட்டும் இருங்க, மீதி எல்லாரும் வெளியே போய் வெயிட் பண்ணுங்கம்மா.
சரிங்க டாக்டர், வாங்கக்கா போவோம். சரிம்மா.
பாட்டிமா, ஹலோ பாட்டி,
என்ன டாக்டர் நீங்க, எங்க அம்மா பக்கத்துல தானே இருக்காங்க, நீங்க என்னடான்னா போன்ல பேசுற மாதிரியே ஹலோ பாட்டிமான்னு பேசுவீங்க.
கொஞ்சம் அமைதியா இருங்கம்மா, பாட்டியை செக் பண்ணிட்டு இருக்கோம்ல. நீங்க குறுக்கால குறுக்கால பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் நான் செக் பண்ண வேண்டிய ஃபார்முலா எல்லாத்தையும் மறந்து போயிருவேன்.
என்ன Chinnaponnu சொல்ல சொல்ல கேட்காம இப்படி அழுதுகிட்டே இருக்கா?
ஏக்கா, எங்க மாமியார் Pavangal, நான் எதுவுமே பண்ணல. என் சம்மந்திகாரி சொன்ன மாதிரி நான் ஜூஸ்ல எதுவுமே கலந்து கொடுக்கலக்கா.
நீங்க கொஞ்சம் அழாம இருங்க. இப்ப என்ன நடந்து போச்சு? ஒண்ணு இல்ல, அத்தை மயக்கம் மட்டும் தான் விழுந்திருக்காங்க, இன்னும் கொஞ்ச நேரத்துல கண்ணு முழிச்சிருவாங்க. ஆமா Chinnaponnu, நீ ஒண்ணும் பயப்படாத. பரிமளா பாட்டிக்கு எதுவுமே ஆகாது. அதான் டாக்டர் செக் பண்ணிட்டு இருக்காருல. அக்கா, உங்க சம்மந்திகாரி உங்க மேல பழிய போட்டுட்டாலே நீ இப்படி அழுதுகிட்டு இருக்க வேண்டிய அவசியமே இல்ல.
என் சம்மந்திகாரி என் மேல சின்ன பழியவா போட்டிருக்கா, நான் அழாம இருக்கேன். எங்க மாமியார் என்ன கொலை பண்ண பார்த்தேன்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கா.
என்னக்கா நீங்க புரியாம இப்படி பேசுறீங்க? ஏக்கா, நாங்க வீட்டுக்கு வரதுக்கு முன்னாடியே மொத்தமா ஜூஸ் எல்லாம் கலக்கி ஃப்ரிட்ஜ்ல வச்சிருக்கேன்னு தானே சொன்னீங்க?
ஆமா ரேவதி, நிறைய ஜூஸ் போட்டு மொத்தமா தானே கலக்கி வச்சிருந்தேன்.
ஜூஸ் எல்லாருக்குமே சேர்த்து தானே கலக்கி வச்சிருந்தீங்க. அப்புறம் எப்படி அத்தை மட்டும் ஜூஸ் குடிச்ச உடனே மயங்கி விழுந்தாங்க? அட ஆமா ரேவதி, நீ சொல்றது சரிதான்.
அட ஆமா ரேவதி, ஜூஸ் நம்ம எல்லாரும் தானே குடிச்சோம்.
ஆமாக்கா, எல்லாரும் தான் ஜூஸ் குடிச்சோம். அப்ப அத்தை மட்டும் எப்படி மயங்கி விழுந்தாங்க? உங்களுக்கு இன்னமும் சந்தேகம் வரலையா? என்ன சந்தேகம் ரேவதி? டாக்டர் என்னன்னு சொல்லுங்க டாக்டர். டாக்டர் ஏதோ சொல்லுதாங்க.
உங்க அம்மா டேப்லெட்ஸ் ஏதாவது எடுத்துக்கிறாங்களாமா?
ஆமா டாக்டர், பிரஷர்னு சொல்லி இப்ப 2 மாசமா எங்க அம்மா மருந்து மாத்திரை எல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு தான் இருக்காவோ.
நீங்க சொன்ன மாதிரி உங்க அம்மா எல்லாம் இன்னும் சாகல, உயிரோட தான் இருக்காங்க.
டாக்டர், நீங்க மாத்திரைன்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் எனக்கு ஒண்ணு ஞாபகம் வருது, பாத்துடுங்க.
என்னம்மா சொல்லுங்க.
ஒருவேளை எங்க அம்மா தூக்க மாத்திரையே சாப்பிட்டிருப்பாங்களோ?
என்னம்மா சொல்றீங்க? பிரஷர் மாத்திரை தானே சாப்பிட்டுருப்பாங்க.
டாக்டர், ஒருவேளை எங்க அம்மா தெரியாம 2 தூக்க மாத்திரையை தின்னாலும் தின்றுப்பாங்கல்ல?
என்னது தூக்க மாத்திரையா? ரேவதி, எங்க வீட்டுல தூக்க மாத்திரையே கிடையாது பாத்துக்க. எங்க அத்தைக்கு மருந்து மாத்திரை எல்லாத்தையுமே நான் தான் எடுத்து கொடுப்பேன். அப்புறம் எப்படி எங்க அத்தை தூக்க மாத்திரையே தெரியாம தின்றுப்பாவோன்னு இவ சொல்லுதா?
ஏ டாக்டர் தம்பி, என்னதான் இப்படி முழிச்சிட்டு இருக்கிய? எம்மா
பாட்டிமா கண்ணு முழிச்சிட்டீங்களா?
என் மவகிட்ட என்னத்த போட்டு இப்படி விழாவரியா கேட்டுக்கிட்டு இருக்கிய? ஜூஸ்ல தூக்க மாத்திரையே கலந்து குடுத்துட்டியேமான்னு சொல்ல வேண்டியதானே?
தூக்க மாத்திரையா?
ஆமா, நான் குடிச்ச ஜூஸ்ல 2 தூக்க மாத்திரை கிடந்துச்சு. எம்மா!
ஆஹா, படுக்கையில கிடந்த பாட்டி இப்படி துள்ளி குதிச்சு மவளை போட்டு அடிக்காவோ? நாம படிச்சதுல ஃபார்முலாவை கரெக்டா படிக்கலன்னு நினைக்க. சீக்கிரமா போய் புக்ல டவுட்ட பாத்துட்டு வாரேன் பாட்டி.
என்ன டீ திமிரு பிடிச்சவள? அம்மா நொம்மாண்டு கிடக்க திமிரு பிடிச்சவள, மயங்கி கிடக்கப்பட்டவள, நான் ஒரேடியா போயிட்டேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். இங்கன வாரியல் மட்டும் கிடந்ததுன்னு வச்சுக்க, வாரியல் எடுத்து உன்னை சாத்து சாத்துன்னு சாத்தி இருப்பேன் டி. திமிரு பிடிச்சவள, நீ எல்லாம் எதுக்கு டி இருக்க? எல்லாரும் சொல்லுதாவ நான் மயங்கி கிடக்கேன்னு. நீ என்னடானா எங்க அம்மைக்கு சோழிய முடிஞ்சு போச்சு, எங்க அம்மா ஒரேடியா போய் சேர்ந்துட்டான்னு சொல்லிட்டு இருக்க. எத்தனை நாள் உனக்கு இப்படி ஆசை நான் போய் சேரணும்னு? ஏம்மா இப்படி சொல்லுத? உன் செல்ல மவளை பார்த்தா நீ இப்படி சொல்லுத? செல்ல மவளா, பெரிய செல்ல மவ. நான் குடிச்ச ஜூஸ்ல 2 தூக்க மாத்திரை கிடந்துடி, நல்லா கலக்கலையோ? நான் ஜூஸ குடிக்கும் போதே 2 மாத்திரையும் தட்டுப்பட்டுச்சுடி. எல்லாரும் இருக்காவளா, என் மவளை காட்டி கொடுத்துட கூடாதுன்னு தான் நான் வாயில அப்படியே மாத்திரையை ஒதுக்கிக்கிட்டு பேசாம அப்படியே மயங்கி விழுந்த மாதிரி நடிச்சேன். உனக்கு ஏன் இந்த புத்தி? யாருக்கு அந்த மாத்திரையை கலந்து ஜூஸ கொடுத்திருப்பான்னு எனக்கு தெரியும். ஆனா ஜூஸ் கை மாறிட்டு அப்படிதானே டி? ஐயம்மா ஐயம்மா, அது வந்து என்னடி வந்து போயிட்டு கிடக்க? இந்த திமிரு பிடிச்ச மொகரக்கட்டைக்கு கல்யாணம் ஒரு கேடு, மாமியா வீடு ஒரு கேடு. நல்ல சம்மந்தி கிடைச்சிருக்கா, அவ கூட ஒத்துமே இருக்கிறதுக்கு இல்ல. எம்மா அடிக்காதம்மா.
எதே
ஒரு நிமிஷம் இரு மருமோள, என் வேலையை முடிச்சுக்கிட்டு வாரேன்.
எதே உங்களுக்கு ஒண்ணு ஆகலைல?
எனக்கு ஒண்ணு ஆகாது மருமோள, நீ எதுக்குமே பயப்படாண்டா. ஆஹா, பரிமள பாட்டி மவளை போட்டு அடி வெளுத்து எடுக்காவல. திமிரு பிடிச்சவள, வீட்டுக்கு வந்த பிள்ளை என் மருமவளுக்கு மோதிரத்தை கொடுத்துட்டான்னு உனக்கு பொறாம அப்படிதானே டி? அதுக்குன்னு அவ குடிக்கப்பட்ட ஜூஸ்ல தூக்க மாத்திரையை கலந்து கொடுப்ப.
யாத்தாடி எம்மா, என் சம்மந்திகாரி என்ன வேலை பண்ணிருக்கா?
ஏக்கா, நான் நினைச்சதெல்லாம் கரெக்டா தான் இருக்கு.
என்ன ரேவதி சொல்லுதா?
நான் உங்களுக்கு மோதிரம் கிஃப்டா கொடுத்தோம்ல, அதை என் மைனிகாரி பார்த்து ஒரு சைஸா முழிச்சுக்கிட்டு நின்னாங்க. அப்பவே நினைச்சேன் ஏதோ ஒரு கலகத்தை மூட்டி விட போறாவோன்னு. அதுக்குன்னு இப்படி பண்ணுவாங்கன்னு நான் நினைச்சு கூட பார்க்கலக்கா. யாத்தாடி, இந்த நாத்துவ நம்பி ஒரு மடக்கு தண்ணி கூட குடிக்க முடியாது போலுக்க. திமிரு பிடிச்சவள, அந்த ஜூஸ் கை மாறி என்கிட்ட வந்துச்சு. நல்ல வேளை இந்நேரம் மரகதத்துக்கிட்ட அந்த ஜூஸ் போயிருந்து அவ குடிச்சிருந்தான்னா யாத்தாடி, அவ புருஷனுக்கு யார்கிட்ட பதில் சொல்லுவா? எம்மா, நான் வேணும்னே பண்ணலம்மா. ஜூஸ்ல அந்த தூக்க மாத்திரை தெரியாம கை தவறி விழுந்துட்டுமா. ஓஹோ, தூக்க மாத்திரை ஜூஸ்ல கை தவறி விழுந்துட்டா. இப்ப பாருடி, என் கை தவறி கால் தவறி உன் மேல என்னெல்லாம் விழுதுன்னு. அடிக்காதம்மா ஏம்மா, அடிக்காதம்மா. கொஞ்ச நேரத்துல நான் செத்து போயிட்டேன்னு ஊரை கூட்டி என்ன குழிக்குள்ள புதைச்சிருப்பியே. அடிக்காதம்மா ஏம்மா, அடிக்காதம்மா. இங்கேயே கேட, நீ இனி என் வீட்டு பக்கமும் வரக்கூடாது, உன் மாமியா வீட்டு பக்கமும் போக கூடாது. திமிரு பிடிச்சவள, பண்ணத வேலையும் பண்ணிவிட்டு என் மருமக மேலேயே தூக்கி போடுத. நீ இங்கனே கரடி, இந்த ஆஸ்பத்திரியை விட்டு நீ வெளியே வரக்கூடாது பாத்துக்க. வா மருமோளா, வீட்டுக்கு போவோம். அடியே நாத்து, உனக்கு தேவைதான் டி, இதுவும் வேணும், இதுக்கு மேலையும் வேணும்.
இங்க பாருட்டி, அத்தை சொன்ன மாதிரி இனி வீட்டு பக்கம் வந்துடாத. திமிரு பிடிச்சவள, என் மேலேயா பழியத்துக்கு போட்ட? தூக்க மாத்திரையை வாட்டி கலந்து கொடுக்க, தூக்க மாத்திரைய உனக்கு ஒரு 10-15 தூக்க மாத்திரையை ஒரேடியா கலக்கி கொடுக்க சொல்லுதேன் பாருட்டி.
நாம போட்ட திட்டமெல்லாம் இப்படி பாழாயி போயிட்டே. கடைசியில என்னையே இப்படி ஆஸ்பத்திரியில படுக்க வச்சுட்டு போயிட்டாவளே. பெரிய தப்பு பண்ணிட்டேன். முதல்ல மாத்திரையை கலக்கிறதுக்கு முன்னாடி இந்த நெட்டச்சிக்கு கையையும் காலையும் உடைச்சு போட்டிருக்கணும்.
எவ்வளவு திமிரு இவளுக்கு, என் கையையும் காலையும் உடைச்சு போட்டிருப்பாளாம்ல.
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் உங்க மாமியார் இவள அடி அடின்னு அடிச்சு மிதிச்சு போட்டுட்டு போயிருக்காவோ. ஆனா திரும்பவும் இவளுக்கு திமிரு குறையுதான்னு பாரு.
இவளுக்கு எப்படிக்கா குறையும் திமிரு? இவளையெல்லாம் முதல்ல மனுஷன்னு மதிச்சதே தப்பு. வீட்டு வாசல்ல ஏத்திருக்கப்படாது. வீட்டு வாசல்ல ஏத்துனதுனாலதானே இவ்வளவு ஏத்தம் கூடி போய் கிடக்கா. அடியே மேனகா, என் கையையும் காலையும் உடைப்பேன்னு சொன்னியே, இப்ப உடைச்சு பாருட்டி பாப்போம்.
ஆமா, பண்ற வேலை எல்லாத்தையும் பண்ணிட்டு கடைசியில என்கிட்ட வந்து நில்லுங்க.
என்னடி பேசுற? யாருடி யாருக்கிட்ட வந்து நின்னா? பெத்த தாய்க்கு ஜூஸ்ல மாத்திரையை கலந்து கொடுத்திருக்கிய, நீ எல்லாம் ஒரு மனுஷியாட்டி?
இங்க பாருங்க மைனி, சும்மா எங்க அம்மா என் மேல பழிய போட்ட மாதிரி நீங்களும் என் மேல பழிய போட்டு தப்பிச்சுக்கிடலாம்னு பாக்காதீங்க. என்னது, Chinnaponnu உன் மேல பழிய போட்டு தப்பிக்கலாம்னு பாக்காளா? ஆமா, ஜூஸ்ல மாத்திரையை கலந்து கொடுத்தது எங்க மைனிகாரி தான். எங்க அம்மா என்னமோ தெரியாத மாதிரி மருமக மேல பழிய போட்டப்படாதுல, அதான் என் மேல பழிய போட்டுக்கிட்டு நாலு அடி அடிச்சு போட்டு போறாவோ. சரி, வயசான காலத்துல நம்ம அவங்கள எதுவும் ஏத்தி பேசக்கூடாதுன்னு தான் நானும் அமைதியா இருந்தேன். அந்த ஆள எல்லா பழியும் என் மேல நீங்க போடலாம்னு பாக்கலோ.
ஆமா, இவ பெரிய தியாகி, இவ மேல எல்லா பழியையும் போட போறாவோ. ஆளை பாறான், கையும் களவுமா புடிச்சிருக்கு. அதுக்கப்புறமா என் மேல ஏடி பழிய போடுதா? எங்க மாமியாருக்கு இப்படி மாத்திரையை கலந்து கொடுக்கணும்னு அவசியம் எனக்கு இல்லடி.
அது எப்படி அவசியம் இல்லாம போயிரும்? என்னென்னலாம பிளான் பண்ணி பாசமா இருந்த எங்க அம்மாவே என்கிட்ட இருந்து பிரிச்சுட்டிய. எங்க அண்ணே எந்த நேரம் பார்த்தாலும் உங்க பேச்சதான் கேப்பாவோ. அதுக்கப்புறம் இந்த பழியை என் மேல தூக்கி போட்டுட்டேன்னா அப்புறம் நான் இந்த வீட்டு பக்கம் வர முடியாதுல்ல. அப்புறம் உங்களை இந்த வீட்டுல கேப்பார் கேள்வி யார் இருக்கு? உங்க ராஜ்யத்தை நடத்தலாம்னு தானே மைனி பாத்துக்கிட்டு இருக்கியே.
இவளுக்கு சரியான கிறுக்கு பிடிச்சிருக்குக்கா. இவகிட்ட எல்லாம் மனுஷி பேச முடியாது. எப்படி பேசுதான்னு பாத்தியாலக்கா, எங்க வீட்டுல நான் ராஜ்யம் நடத்தலாம்னு இவங்க எல்லாரையும் நான் பிரிச்சு வச்சுக்கிட்டு இருக்கேன். இவ அப்படியே ரொம்ப நல்லவா, குடும்பத்தை எல்லாத்தையும் பிரிக்காம சேர்த்து வச்சுக்கிட்டு இருக்கா. நான் மட்டும்தான் எல்லாரையும் பிரிச்சுக்கிட்டு இருக்கேன். ஆளை பாறான்.
ஆமா, நீங்க சொன்னாலும் சொல்லாட்டாலும் நான் நல்லவதான். நீங்க தான் எங்க குடும்பத்தை பிரிச்சிட்டீங்க.
நானும் பொறுத்து பொறுத்து பாத்துக்கிட்டு இருக்கேன். ரொம்ப தான் ஓவரா பேசிக்கிட்டு இருக்க. என்ன குறை சொல்றதுக்கு முன்னாடி நீ ரொம்ப ஓவியமானு உனக்கே தெரியுமிட்டி. திமிரு பிடிச்சவள, நானாட்டி இந்த குடும்பத்தை பிரிச்சுட்டேன்.
மைனி பேசிக்கிட்டு இருக்கும்போதே அடிக்கிய.
உன்கிட்ட எல்லாம் பேசவே கூடாதுடி. அடிச்சு தாண்டி உன்னை நிமித்தணும். போ தூர.
மரகதக்கா, இதெல்லாம் உங்களுக்கு நியாயமா இருக்கா? எங்க மைனி என்ன போட்டு அடிச்சிட்டு கிடக்காவ, நீங்க பாத்துக்கிட்டு சும்மா நின்னுட்டு ஆமா, சும்மா தான் நிப்பேன். நான் என்னத்துக்கு உனக்காக பேசணும்? இன்னும் சொல்ல போனா சின்ன பொண்ணு அவளை அடிக்காதடின்னு சொல்ல மாட்டேன். இன்னும் நாலஞ்சு அடி மிதியும் சேர்த்து குடுன்னு தான் சொல்லுவேன்.
நீ எல்லாம் ஒரு நாள் திருந்த மாட்டடி. உலகமே அழிஞ்சா கூட இவ திருந்த மாட்டா. வாரியல பிஞ்சிருன்னு சொல்லிவிட்டேன். ஆமா,
தேவையில்லாம என் மேல பழிய போட்டு இப்படி என்ன போட்டு அடிச்சு மிதிக்கிய, நீங்க எல்லாம் நல்லா இருப்பேளா? என்னது நல்லா இருப்பேளாவா? சின்ன பொண்ணக்கா இந்த பக்கம் வாங்க. சின்ன பொண்ணக்கா உங்களை அடிச்சிருக்க கூடாது. நான் தான் உங்களை தூக்கி போட்டு மிதிச்சிருக்கணும். எவ்வளவு திமிரு இருந்தா நான் குடிக்கப்பட்ட ஜூஸ்ல மாத்திரை கலந்து குடுக்கலாம்னு நினைச்சிருப்பிய. அந்த ஜூஸ் எப்படியோ கை மாறி அத்தை கிட்ட போயிட்டு இந்நேரம் நான் மட்டும் அந்த ஜூஸ குடிச்சிருந்தோம்னா என்னதான் அந்த ஹாஸ்பிடல்ல கொண்டு வந்து சேர்த்திருப்பியோ. அதுதான் நடக்கலையே, எல்லாம் தலைகீழால மாறிட்டு. வீட்ல இருந்து வண்டியில கூட்டிட்டு வந்தது நான், எனக்கே ஆப்பு வைக்கலாம்னு பாத்தேலோ? நான் என்ன உங்களை கொடுமைப்படுத்தினா? இல்ல எங்க பெரியம்மா கிட்ட சொல்லி உங்களை கொடுமைப்படுத்ததா சொன்னனா? ஜூஸ்ல மாத்திரை கலந்து குடுக்குற அளவுக்கு எவ்வளவு வன்மை இருக்கு உங்க மனசுல. அப்படின்னா என்ன பிரச்சனை பண்ண உங்ககிட்ட? நாத்தனார் குசும்புன்னு அன்னைக்கு உங்க பல்ல உடைச்சோம்ல, ஒரு பல்லோட விட்டுட்டேன். அன்னைக்கே வாயில உள்ள எல்லா பல்லையும் தட்டி எடுத்திருக்கணும். எடுத்திருந்தோம்னா என் மேல உங்களுக்கு கொஞ்சமாவது பயம் இருந்திருக்கும். மாத்திரைய ஜூஸ்ல கலக்கும் போது என் ஞாபகம் உங்களுக்கு வந்திருக்கும். ஆனா அப்படியெல்லாம் நான் பண்ணாம விட்டுட்டேன் பாத்தியா? அதான் உங்களுக்கு திமிரு கூடி போச்சு. வீட்டுக்கு வந்தவளுக்கு ஒரு மடக்கு தண்ணி குடுக்காட்டா கூட பரவாயில்ல, ஜூஸ்ல மாத்திரைய கலந்து வேற குடிக்கிய. எப்படியாப்பட்ட ஆளா இருப்பிய நீங்க? செய்யறதெல்லாம் செஞ்சுவிட்டு உங்க மேல பழி வந்துடக்கூடாதுன்னு சின்ன பொண்ணக்கா மேல வர பழிய போடுதேடா. மிதிக்கணுமா உங்களையெல்லாம்? இங்க பாரு ரேவதி, பழிக்கு பழி எல்லாம் வாங்காத. உங்கள மாதிரி பழிக்கு பழி வாங்குற புத்தி எல்லாம் எனக்கு கிடையாது. திமிரு பிடிச்சவங்களா எங்க வீட்டுக்கு வந்து சேர்ந்தேல, இப்ப எங்க குடும்பத்தையும் நாசமாக்கி போட்டிய, எங்க அண்ணன் வாழ்க்கையவே கெடுத்து போட்டிய. எவ்வளவு நல்ல மனுஷன் எங்க அண்ணன், அவனுக்கு இப்படி ஒரு பொண்டாட்டியா? நீங்க இப்படி இருக்கிறதுக்கு என் மேலயும் தப்பு இருக்கு. ஆமா ரேவதி, இவ சம்மந்தியாரி புத்திய சின்ன பொண்ணுகிட்ட காட்டுதா பத்தியா? அதே மாதிரி நீயும் இவகிட்ட காட்டி இருக்கணும். அப்படி காட்டி இருந்தேனா ஓரளவுக்கு கொஞ்சம் அடங்கி இருந்திருப்பா. ஆமாக்கா, நீங்க சொல்றது சரிதான். இவங்களே மாதிரி நானும் இருந்திருந்தோம்னா இவங்க சரி வந்திருப்பாவோ. நானும் சரி, நம்ம அண்ணன் பொண்டாட்டில நம்ம வீட்டை நம்பி வந்திருக்காங்க, நம்மளையும் நம்பி வந்திருக்காங்க, நம்ம பாசமா நடந்துக்கிடணும்னு பார்த்தா இவ என்னடான்னா வீட்டுக்கு வந்த எனக்கே ஆப்பு வைக்கலாம்னு நினைச்சிருந்திருக்கா. இவளை விட மாட்டேங்க, இனியும் இவளை நான் விடவே மாட்டேன். இப்படி எல்லாருமா சேர்ந்து என்ன அடிச்சு கொல்லுதேல, இதெல்லாம் நியாயமா? மைனி, இவ்வளவு நாளா நான் இருந்தோம்ல, அதெல்லாம் அநியாயம், இதுதான் நியாயம். என் மைனியும் என் சம்மந்திகாரியும் சேர்ந்துல என்ன அடிக்காவோ?
அடிக்கலடி உன்னை மிதிக்கும்.
உன்னையெல்லாம் மைனினே சொல்லக்கூடாது. இனிமேல எங்க வீட்டு பக்கம் வந்துடாதீங்க. எங்க அம்மா வீட்டுக்கும் போக கூடாது, மாமியார் வீட்டுக்கும் போக கூடாதா? அப்ப நான் எங்க போவேன்?
அதான் உனக்கு இங்க ஹாஸ்பிட்டல்லே அழகா பெட் போட்டு கொடுத்துருக்க, இங்கனே கெட.
மைனி, மைனி தூக்காதீங்க, தலை சுத்துற மாதிரி இருக்கு, என்ன கீழே இறக்கி விடுங்க.
என்னது?
என்ன கீழே போடுங்க.
இப்படி தரையில போட்டுட்டேல.
நீ தானே கீழே போட சொன்ன, அதான் போட்டுட்டோம்.
மைனி, இதுதான் உங்களுக்கு கரெக்டான இடம்.
இங்கே இருந்துக்க, மவளை வெளியே வந்துடாத.
வீட்டு பக்கம் வந்தேன்னு வச்சுக்கிடுங்க, எனக்கு ஜூஸ்ல மாத்திரையை கலந்து தந்தேல்ல, அதே மாதிரி நானும் உங்களுக்கு தண்ணில பால் டாயில கலக்கி தந்துருவேன், ஜாக்கிரதை. என்னது, குடிக்கப்பட்ட தண்ணில பால் டாயில கலக்கி தந்துருவியா? ஆமா, உங்களுக்கு அப்படி குடிக்கிறதுதானே பிடிக்கும்.
இங்கே இருந்துக்க என்ன, அத்தைக்கு உன் சேர்த்து பில்ல கட்டிக்கிட்டு அதுக்கப்புறமா வெளியே வந்தா போதும். வா ரேவதி, நம்ம போவோம்.
திமிரு பிடிச்சவா இவெல்லாம் ஒரு காலத்திலயும் அடங்க மாட்டா. என்னது, எங்க அம்மாவுக்கும் சேர்த்து நான் பில்ல கட்டிட்டு வரணுமா? அடி பாவிகளா, மைனியோ சம்மந்தியுமா சேர்ந்து என்ன இப்படி அடிச்சு போட்டுட்டு போயிட்டேல. என்னம்மா, என்ன எங்க சத்தம்? ஆமா, இவ்வளவு நேரமா என் மைனியும் சம்மந்தியும் என்ன அடி அடி அடிச்சு மிதிச்சாவோ. அப்பெல்லாம் அந்த புள்ள வரல, இப்ப வந்து நின்னுகிட்டு என்ன சத்தம்ல கேட்டுக்கிட்டு கிடக்கு. எம்மாடி நர்ஸு, டாக்டர் ஏதோ ஃபார்முலாலாம் படிக்கலன்னு படிக்க போயிருக்காரு, நீ எல்லாத்தையும் படிச்சுட்டு தானமா வந்திருக்க. நல்ல அடியும் மிதியும் வாங்கி மூஞ்சி முகரக்கட்டையெல்லாம் வீங்கி போய் கிடக்கு. பேச்ச பாரம் பேச்ச. ஏம்மா உங்க பேரை சொல்லுங்க. எதுக்குமா என் பேரு என்னத்துக்கு? கல்வெட்டுல பதிக்க போறேளா? ஆமா ஆமா, உங்களுக்கு கல்வெட்டு மட்டும்தான் குறைச்சல். பில் புக்ல பேர் எழுதணும், பேரை சொல்லுங்க. என் பேரு மேனகா. கையில ஒத்த ரூபா கூட இல்ல. பில் புக்ல பேர் எழுதி என்ன பிரயோஜனம்? ஓஹோ அப்படியா? பில்லு ஃபுல்லா கட்டினாதான் அந்த ஹாஸ்பிடல்ல விட்டு வெளியே போக முடியும். சரிம்மா நர்ஸ், கொஞ்சம் டயர்டா இருக்கு பத்துக்க. ஆப்பிள் ஜூஸ் அது ஆரஞ்சு ஜூஸ் அது போட்டு கொண்டு வரியா? அதையும் பில்லுல சேர்த்துக்க. ஒத்த ரூபா கூட இல்லையா இவங்களுக்கு? ஆப்பிள் ஜூஸ் ஆரஞ்சு ஜூஸ் வேணுமாம்ல. உங்ககிட்ட எப்படி பில்ல வாங்கணும்னு எனக்கு தெரியும். அடி பாவிகளா, எல்லாருமா சேர்ந்து என்ன இப்படி அடிச்சு போட்டுட்டு போயிட்டேல. கொஞ்ச நாள் கழிச்சு என் சம்மந்திகாரிட்ட கேட்டா இதுவும் நாத்தனா குசும்புதான் மைனின்னு சொல்லுவா. என்னத்ததான் நம்பன்னு ஒண்ணுமே புரிய மாட்டேக்கு. பெரிய தப்பு பண்ணிவிட்டேன். இப்படி எல்லாருக்கிட்டையும் அடியும் மிதியும் வாங்குறதுக்கு பதிலா பேசாம அந்த ரெண்டு தூக்க மாத்திரையும் ஜூஸ்ல போட்டு நானே குடிச்சிருக்கலாம். மயக்கமா கலக்கமா மனதிலே குழப்பமா. பில்லு கட்டாம இந்த நர்ஸு புள்ள நம்மள வெளியே அனுப்பாது போலுக்க. இங்கிருந்து எப்படியாவது தப்பிச்சிடணுமே. கக்கூசு ஜன்னல் வழியா எகிரி குதிச்சு வெளியே ஓடிட வேண்டியதா. ட்ரை பண்ணுவோம். அரை கிலோ தக்காளி கொடுங்கக்கா. ஏத்தாடி இவள்ல நிக்க. என்ன சுசீலாக்கா தூரமா போறியா? நான் தூரமா போனா என்ன, பக்கத்துல உள்ள கடைக்கு போனா உனக்கு என்ன? சுசீலாக்கா நல்லா தான் பேசுவியே. ஆமா, என்ன வீட்ல மருமோள ஆள காணவே இல்ல? அவ அம்மா வீட்டுக்கு போயிருக்கா. அம்மா வீட்டுக்கு போயிருக்காளா இல்லனா நீங்க தான் அடிச்சு பாத்தி விட்டுட்டேலா? இந்த பாருடி, உன்கிட்ட எல்லாம் எனக்கு பேச்சே இல்ல. வாயை மூடிட்டு பேசாம இருந்துருப்பதுக்க. எங்க வீட்டு விஷயத்தெல்லாம் பேசுறதுக்கு உனக்கு என்னடி உரிமை இருக்கு? ஏக்கா, என்கிட்ட கோவமா பேசினாலும் அப்படியே மனசுக்குள்ள சந்தோஷமா இருக்கே போலுக்க. மருமோள அனுப்பியாச்சு, அதான் நல்லா சந்தோஷமா ஹாயா பையன் தூக்கிக்கிட்டு சந்தைக்கு வந்திருக்கலா. நல்ல விதவிதமா காய்கறி, மீன், சிக்கனு, மட்டன் வாங்கி நல்லா சமைச்சு எடுத்து சாப்பிடுவியால. மருமக ஊருக்கு போனா மாமியாருக்கு கொண்டாட்டம் தானே. அத உன் மாமியார் கிட்ட போய் கேளு. உன்னை ஊருக்கு அனுப்பி வச்சுக்கிட்டு உன் மாமியார் சந்தோஷமா இருக்காளா இல்ல கொண்டாட்டமா இருக்காளான்னு பாருடி. வந்துட்டா அடுத்த வீட்டு கதையை பேசுறதுக்கு. நீ உன் மாமியாருக்கு ஒரு மடக்கு தண்ணியை குடிக்காட்டி எல்லா வீட்டு வேலையும் உங்க மாமியார் தானே செய்தா. அதே வீட்டுல ஆள் இருந்தா ஆளுக்கு ஒரு வேலையை இழுத்து போட்டு செய்ய வேண்டியதா. அப்ப உன் வேலையை பார்த்துட்டு பேசாம இரு. என்ன அடுத்த வீட்டு கதையெல்லாம் பேச தேவையில்லை. இவ அம்மா வீட்டுக்கு போனாதான் வனஜாக்கா நிம்மதியா இருப்பா. எவ்வளவு திமிரு சுசீலாக்காவுக்கு. இவங்களுக்கு இந்த மாதிரி மருமக தான் சரி. அக்கா, சீக்கிரமா தக்காளியை கொடுங்க, வீட்டுக்கு போகணும். ஒரு நேரம் போக்குக்கு அக்கம் பக்கத்து வீட்டு பாடெல்லாம் பேசதான் செய்வாவோ. என்னமோ இவங்க எல்லாம் பேசாத மாதிரிலாம் என்ன ஏசிட்டு போறாவோ. எப்பாடா, எப்படியோ ஆஸ்பத்திரியில இருந்து கக்கூஸ் ஜன்னல் வழியா எகிரி குதிச்சு தப்பி ஓடி வந்துட்டேன். எங்க அம்மா வீட்டுக்கும் போக முடியாது, இனி மாமியார் வீட்டு பக்கமும் போக முடியாது. நான் இப்ப என்ன செய்வேன், என்ன செய்வேன்? ஆஹா, மீன் செல்லம். காலையில தான் ஜோசியக்காரன் டிவில சொன்னா, இன்னைக்கு உங்க ராசிக்கு நீங்க தேடின பொருள் கையில கிடைக்கும்னு. நான் தேடிய பொருள் இந்த மேனகா தான். தேடினேன் வந்தது. அடியே மேனகா, எல்லார்கிட்டையும் என்ன அடிய வாங்க வச்சு சாப்பாட்டு காட்டி என்ன அலைய விட்டா இன்னைக்கு உன்னை பழி தீக்காம விடவே மாட்டமிட்டி. கெட் ரெடி ஃபார் பழி தீர்த்தல். சாந்து பட்டு ஒரு சந்தன பட்டு எடுத்து வச்சிக்க வச்சிக்க மாமா. பிள்ளைகளை கரெக்டா சொல்லுங்க. அங்கதானே உரி இருக்கு. உரியடித்தல் போட்டியில இன்னைக்கு எனக்கு தான் முதல் பரிசு கிடைக்க போகுது. யாரது என் தலையில கம்ப வச்சு அடிக்கிறது? அடிக்காதீங்க, அடிக்காதீங்க. கீதாக்கா, கீதாக்கா, அடிக்காதீங்க. எதுக்கு என்ன மட்டும் இப்படி அடிக்கிய? வெற்றி, வெற்றி. இன்னைக்கு எனக்கு தான் முதல் பரிசு. ஏக்கா, அடிக்காதீங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். நீங்க பாட்டுக்கு அடிச்சுக்கிட்டே இருக்கீங்க. எங்க கண்ணுல என்னக்கா இப்படி கண்ணாடி மாதிரி கட்டி வச்சிருக்கீங்க? Who are you? ஏக்கா, கண்ணுல கட்டிருக்க துணியை கழட்டிட்டு பாருங்கக்கா. நான் தான் மேனகா. மேனசெல்லாம் நீயா? போங்கக்கா, நீங்க வேற. அடிக்காதீங்க, அடிக்காதீங்கன்னு சொல்லிக்கிட்டே இருக்கேன். நீங்க பாட்டுக்கு இந்த கம்பை வச்சு என் தலையில நச்சு நச்சுன்னு அடி அடின்னு அடிச்சு போட்டியே. அச்சோ, மேனசெல்லாம் உன் தலையில அடிச்சேன். ஐயோ, இங்க இருந்த பிள்ளைங்க யாரையுமே காணல. என்னக்கா சொல்லுதியே? மேனசெல்லாம், அடுத்த வருஷம் பொங்கலுக்கு உரியடித்தல் போட்டியில நம்ம ஊர்ல வைப்பாங்கல்ல, அதுக்கு தான் நானும் ஒரு 5-6 பிள்ளைங்களுமா சேர்ந்து உரியடித்தலுக்கு ரிஹர்சல் பாத்துக்கிட்டு இருந்தோம் பாத்துக்க. என்னக்கா சொல்லுதியே? உரியடித்தல் போட்டிக்கு ரிஹர்சல் பாத்துக்கிட்டு இருந்தேளா? ஆமா செல்லம், உரியடித்தல் போட்டியில அடுத்த வருஷம் தங்க காசு பிரைஸ் கிடைக்குமா, அதுக்கு தான் இப்பமே ரிஹர்சல் பாத்துக்கிட்டு இருந்தோம். போங்கக்கா, நீங்க வேற. உரி அடிக்க போறேன்னு சொல்லி கடைசியில என் மண்டைய உடைச்சு போட்டேல. கரெக்டா தான் அடிச்சிருக்கேன். அப்ப அடுத்த வருஷம் உரியடித்தல் போட்டியில எனக்கு தான் நிச்சயமா ஃபர்ஸ்ட் பிரைஸ் கிடைக்கும். பாய் மேனு செல்லம். சக்சஸ். நினைத்ததை நடத்தியே முடிப்பவை நான் நான் நான்.
அட கடவுளே, எனக்கு நேரம் சரியில்லைன்னு நினைக்கேன். அதான் கால் வைக்கிற இடமெல்லாம் கண்ணி வெடியா இருக்கு. அம்மா வீட்டுக்கும் போக முடியாது, மாமியார் வீட்டுக்கும் போக முடியாது. இப்படி இந்த பெஞ்சில உட்கார்ந்து யோசிப்போம், அடுத்தது எங்க போகலாம்னு. பெத்து எடுத்தவதா என்னையும் தத்து கொடுத்து புட்டா. என்ன தத்தெல்லாம் ஒண்ணும் கொடுக்கல. என்ன அடிச்சு மிதிச்சு ஆஸ்பத்திரியில படுக்க வச்சுட்டா எங்க அம்மா.